யாருங்க?
ஐயோ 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 எப்பா, காஞ்சிபுரத்து பாய் வள்ளி நாடகம் பண்றதுக்கு வராருன்னு ஒண்ணு வாத்தியாரே, அந்த பாய் வந்தா நான் வரமாட்டேன் வாத்தியாரே. அந்த பாய் அடிச்சே வாயில போட்டுக்குவான் வாத்தியாரே. அவன் அந்த பாய் கிட்ட நான் பத்து வருஷத்துக்கு முன்ன அடி வாங்கி பட்டேன் வாத்தியாரே. அந்த பாய் வந்தா நான் கம்பெனிக்கு வரமாட்டேன்னு சொன்னேனே, அதெல்லாம் எதுவும் நடக்காதுடா, நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொன்னாரே வாத்தியாரு. எப்பா நீ ஒரு ஒரு அடியும் புல் டெம்பர் குத்து அடிக்கிறடா எப்பா. நீ அடிக்கும் போதே என் ரெண்டு கண்ணும் பிதுங்கி வெளியே வர மாதிரி இருக்குதுடா எப்பா. எனக்கு ஏற்கனவே நானூத்தி இருபது இருக்குடாப்பா சுகரு. என்னை ஒரே ஒரு அடி அடிச்சே நான் சிவலோக பத்தி போய் சேர்ந்துருண்டா எப்பா. நான் வாத்தியார்கிட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன்டா ராஜா. எனக்கு வீடு வாசலு இடம் இருந்தா கூட வித்து குத்துரு சொல்லுண்டாப்பா. நான் அங்க இருந்து பஞ்சாயத்து புறம்போக்கில் இருக்கிறேன்டா ஐயாப்பா.
எவனா புறம்போக்கு எடுத்து பணம் போட்டு வாங்க வேணாடா.
பட்டா வர வாங்கி கொடுத்தாங்க, பட்டா வரன்னு.
கட்டிட்டு ஆஞ்சநேயர் கோயில் கட்டிட்டாங்க அங்க. பாவி
உன்னை பார்க்கும் போதே என் கோலம் நெடுக்குதுடா ஐயப்பா.
ஏண்டா ஏண்டா
என் அடி வயிறுலாம் பேசிடுடா ஐயப்பா.
ஏண்டா?
அந்த பஞ்ச பாண்டவர்களிலே ஐவர் ராஜாக்கள் இருக்கிறார்கள். அந்த பீம மகாராஜா மாதிரி நிற்கிறேன். ஐயோ ஐயோ, பீம மகாராஜா சபை நாடி வர விதம் காண்க. எப்பா அந்த பக்காத்துடனே வதம் செய்துட்டு நிக்கிற மாதிரியா நிக்கிறியாடா எப்பா. அத பதினெட்டாம் நாள் போர்க்களத்திலே துரியோதனனை மடிச்சிட்டு நிக்கிற மாதிரியா நிக்கிறியே எப்பா. ஐயோ
ஏய், நாங்க பதினெட்டாம் போற நடத்திங்கிறேன்.
ஐயா, அத பதினெட்டாம் நாள் போர்க்களத்திலே துரியோதன கதியால அடிச்சு மாட்டிட்டு நிக்கிற மாதிரி நிக்கிறியா எப்பா.
டேய், ஏண்டா பத்து வருஷத்துக்கு முன்ன
உங்ககிட்ட நான் அடி வாங்கி பட்டுங்க, முணுக்கு பாட்டு பச்சமா கோயிலாட ஓடி போட்டுங்க நானு.
வாழைப்பந்தல் முழுங்கப்பட்டு பச்சமா கோயிலோட ஓடி போனோம் தானே?
ஆமாங்க, பாயின்னு எனக்கு அடி வயிறுல தண்ணி இல்லைங்க.
இப்ப ஏன்டா வந்த?
எதுவும் நடக்காது, நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன்னு சொன்னாருங்க வாத்தியாரு.
ம், இப்ப என்ன பாத்துங்கிறான்?
ஆமாங்க, அவர் அடி வாங்கறத நான் பாக்குறேன், நான் அடி வாங்கறத அவர் பாக்குறாரு.
இப்ப இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது உனக்கு?
இது உள்ரா விஷயம் இவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க.
தெரிஞ்சிருந்தா
நான் தெரிஞ்சுட்டா அன்னைக்கே ஓடி போட்டுருப்பேங்க.
டேய், யார் இவன்?
ஐயா, யார் இந்த குற்றவாளி?
ஆடிங்கிற கதை இன்னும் ஒழுங்கா ஆடி முடியல. யார் அந்த குற்றவாளி கேட்டா போன?
ஐயா, வாத்தியார் கதை எழுதி கொண்டிருக்கிறார்.
எப்போ
யார் அந்த குற்றவாளி? புரட்டாசி மூணாம் சனிக்கிழமை மட்டை பிறையூரிலே அரங்கேற்றம். காலை அன்னதானம் முடிந்த உடனே அன்று இரவு சிறப்பான நாடகம். யார் அந்த குற்றவாளி?
அன்னதானமா?
ஆமாங்க, மூன்றாய்க்கு முன்னே உழைத்துருவேன்.
மூணு நாளைக்கு முன்னே போறியா? கேட்டு
ஆ, தார்பாய் தான் கொட்டா போட்டுருவேன்.
பாத்திரலாம் பாவி.
எல்லாம் வாரிக்கிட்டு வந்துருவோம்.
டேய், மறுநாள் எங்க நாடகம்?
மறுநாள் போலூர் பக்கத்திலே செங்கப்போர் ரூட்ல வளையல்காரன் வேட்டை. மூணாம் சனி மறுநாள்.
வளையல்கார் பேட்டை.
அதான் வளையல்காரன் பேட்டை,
மூணாவது சனிக்கிழமை மறுநாள் எங்க?
வளையல்காரன் பேட்டை.
நீ குத்தான வர?
ஆமாங்க. ஆ, எப்பா எப்பா
என்னடா
புனிவானே, நான் நீ இருந்தா நான் வர மாட்டேன் ராஜா.
ஏண்டா
எப்பா, நான் உன்னை கொஞ்ச நாளைக்கு வாழணும்டா. எப்பா,
வீட்டை போன தூக்கம் வருதா?
பன்னெண்டு மணிக்கு கரெக்டா தூக்கமே வர மாட்டேங்குதுங்க.
ஏண்டா
யம தர்மம் அந்த பாசக்காரர் வச்சுக்கணும் துவைக்கிற மாதிரியே இருக்குது நீ. அது இறம கடாது வந்து இறங்கி வந்து கவுரு போடுற மாதிரியே இருக்குது எனக்கு.
வீட்டை போன தூக்கம் வருது?
எனக்கு பன்னெண்டு மணிக்கு மேல தூக்கம் வர மாட்டேங்குது. என் கண் எதிர்க்கு நீ தான் நிக்கிறேன்.
டேய், யார் இவன்?
எப்பா, ஐயோ, இந்நாட்டு இளவரசர்.
அடிச்சாலும் பாவமாகுது. பூனை செய்யறது அத்தனையும் குறும்பு. நம்முடைய ஜென்ம பகைவன்.
ஆமா, ஜெர்மனி பகைவன், ஜெர்மனி பகைவன்,
ஜெர்மனி பகைவன். டேய், ஜென்ம பகைவன்.
ஜென்ம பகைவன் சபையிலே.
அந்த மாபெரும் சபையிலே என்னை பார்த்து கால் செருப்புக்கு சமண சொன்ன வையா சந்தோஷமா வாயலாமா?
ஆமா, வாயக்கூடாது.
இவன் என்ன செய்ய முடியும் தெரியுமா?
சொல்லுங்கள்.
அதோ தெரிந்து பார்த்தாய் அரவன் காடு.
அரவன் காடு
அந்த அரவன் காட்டுக்கு அவனை தர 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 இழுத்து சென்று அந்த கானகத்தை எட்டி உதைத்து விட்டுட்டு வா.
இழுத்து சென்று உதைத்து வர
கானகத்துள்ள மிருகங்கள்லாம் அடித்து சாகடிக்க.
சாகடிக்கிட்டும்.
அதையும் மீறி அங்கிருந்து எப்படியாவது தப்பி தவறி நாட்டுக்குள் வந்தா அம்மா பசி, ஐயா பசி, பசி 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 சொல்லி பிச்சை எடுத்தாவது உயிர் வாழட்டும்.
அந்த பசி பசி உயிர் வாயட்டும்.
அதையும் மீறி கோட்டைக்குள் வந்தா
ஐயா, நீ பாக்காதீங்க ஐயா. அது ஏமாத்தா ரொம்ப மாதிரியா தெரியும்.
டேய்,
அது பாசுக்கு ஒரு மாதிரியா தெரியும் எங்க
போடுறா விலக.
இந்த போட்டுக்கிறாங்க.